அதனால புதுசாக உபதேசம் வாங்குறவங்க, ஆன்மீகத்தில் தேடல் இருப்பவங்க, அவங்க வந்து இங்கே பார்த்து இது போன்ற இடங்கள்ல ஆசீர்வாதம் வாங்கி இந்த சித்த வித்தைக்குள்ளே வந்து நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணி இது போன்ற ஒரு மோட்ச நிலைக்கு நீங்கள் போகணும். இதுக்குள்ளே இப்போ எல்லாமே தவ நிலையில தான் இருப்பாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயமும் நடக்கும். முக்தி, கதி, மோட்சம் எல்லாம் இதுக்குள்ளே தான் நடக்கும். முதல்ல சமாதி நிலை தான் நமக்கு கொடுப்பாங்க. அந்த சமாதி நிலைக்கு தான் உபதேசம். அந்த உபதேசமும் நல்லவர்களிடம் வாங்கி நம்ம நியாயமாக பண்ணும்போது இந்த சமாதி கிடைக்கும். இந்த சமாதி கிடைச்சாதான் அடுத்த அடுத்த நிலைகள் கிடைக்கும். அதுதான் ஜீவ சமாதியோட கான்செப்ட். அதோட இடம் நம்ம போராடுவதும் அதற்காக தான் போராடுறோம், அதை தான் பண்ணுறோம். ஆனால் வந்த நோக்கத்தை விட்டுட்டு இடையில எங்கெங்கேயோ சுற்றி நம்ம நேரங்களை வீணடிச்சுக்கிட்டு நம்ம காலங்களை வீணடிச்சுட்டு நம்ம உட்காந்துட்ருக்கோம். அது வந்து நம்மளுடைய கவனக்குறைவு. அதனால அதை தூண்டி விடுற ஆட்கள் யாரோ அவர்களோட பழகி அது போன்ற நிலையங்கள் போய் நம்மளுடைய விஷயங்களை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் நம்ம சித்த வித்தையில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்குமே படிக்கும்போது கூட ஒரு சோர்வு வரும். ஆனால் நல்ல மாணவனோட சேர்ந்து படித்தோம்னா ஒரு ஊக்கம் வரும். அது போன்ற நட்புகள் வச்சு அது போன்ற நிலையங்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய வித்தைகளை மேன்மைப்படுத்தி நீங்களும் நல்ல ஒரு நிலைக்கு வரணும் என்று நான் அப்பாவையே ஆண்டவனையும் பிரார்த்திக்கின்றேன். ஆத்ம நமஸ்காரம்.